السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، وقال تعالى في القرآن الكريم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிரைவிட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் என் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக பிரார்த்தனை செய்தவனாய், அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, நாம் நமது வாழ்க்கைக்கு தேவையான படிப்பினை தரக்கூடிய நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சில சம்பவங்களை நாம் தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடியது ஒரு சில சம்பவங்களை நாம் நினைத்தாலே நம்முடைய ஈமான்கள் மெருகூட்டப்படும். சில வரலாற்று நிகழ்வுகள் நம்முடைய ஈமானை அப்படியே உயிர்ப்பிக்கக்கூடியதாக இருக்கும். எவ்வளவோ நாங்கள் தொழுகையில் ஈடுபட்டிருந்தாலும் ஏதோ ஒரு கட்டத்தில், ஏதோ ஒரு இடத்தில் சில சருகல்கள் நம்மளுக்கு ஏற்படலாம். அப்படிப்பட்ட ஒரு சில இடங்களில் நாம் இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன சில அந்த சம்பவங்களை படிக்கும் பொழுது, கேட்கும் பொழுது, இப்படியும் ஈமானில் உறுதி இருக்குமா என்று தோன்றக்கூடிய அளவிற்கு முன் வாழ்ந்த மக்களுடைய வரலாறுகள் இருந்திருக்கிறது. அந்த அளவுக்கு அல்லாஹுவை நம்புவதில், அந்த மார்க்கத்தை பின்பற்றுவதில் மிகவும் மிகவும் தன்னுடைய ஈமானை உறுதியாக வைத்திருந்தவர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஈமானுடைய உறுதியை பற்றி பேசக்கூடிய ஒரு சம்பவம் தான் அல்லாஹுடைய தூதர் மெஹராஜுடைய அந்த பயணத்தின் பொழுது அல்லாஹுடைய தூதர் அங்கு செல்லக்கூடிய அந்த சமயத்தில், விண்ணுலக பயணம் என்று சொல்வார்கள், அங்கு போகக்கூடிய அந்த சமயத்தில் அல்லாஹுடைய தூதர் ஒரு அழகான ஒரு நறுமணத்தை நுகர்கிறார்கள். ஒரு நறுமணம், நல்ல ஒரு நறுமணம் வருகிறது. லம்மா கானத்தில் லைலத்துல்லதி உஸ்ரிய பி ஃபீஹா, எப்பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விண்ணுலக பயணத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார்களோ அப்பொழுது அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், அத்தத் அலைய ராயிஹத்துன் தொய்யிபத்துன், ஒரு காற்று வந்தது. எப்படியாப்பட்ட ஒரு காற்று என்று சொன்னால் மிகவும் நறுமணமிக்க ஒரு காற்று, மிகவும் ஒரு நறுமணம், அழகான நறுமணம் வீசக்கூடிய காற்று. உடனே ஃபகுல்து யா ஜிப்ரீல், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், மா ஹாதிஹி ராயிஹத்து தொய்யிபா, ஜிப்ரீல் அவர்களே, இவ்வளவு அழகாக ஒரு நறுமணமிக்க ஒரு காற்று வீசுகிறது, என்ன இது, என்ன ஒரு நறுமணம் என்று கேட்கும் பொழுது ஃபகால ஹாதிஹி ராயிஹத்து மாஷிதா, இது ஃபிரௌனுடைய அந்த பிள்ளைக்கு தலை வாரிவிட்ட அந்த பெண் மாஷிதா என்ற அந்த பெண்ணுடைய அந்த நறுமணம் காற்று, அந்த பெண்ணுடைய குழந்தையினுடைய நறுமண காற்று என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் உடனே கேட்டார்கள், குல்து, நான் கேட்டேன், வமா ஷஅனுஹா, அவனுடைய நிலைமை என்ன, என்ன நிலைமை அவர்களுக்கு என்று கேட்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மாஷித்தா அவர்களுடைய வரலாற்றை சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். என்ன நடந்தது, எதற்காக வேண்டி இவ்வளவு பெரிய அந்தஸ்தில் அந்த பெண்மணி இருக்கிறார்கள், அந்த பெண்மணியோட குழந்தைகள் இருக்கிறார்கள், இவ்வளவு ஒரு அழகான ஒரு நறுமணமிக்க வாடை வருவதற்கான காரணம் என்ன, அந்த வாசனத்திற்கான காரணம் என்ன என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்கிறார்கள், قال بين هي تمشط ابنة فرعون ذات يوم, ஒரு நாள் மாஷிதா அவர்கள் ஃபிரௌனுடைய பிள்ளைக்கு, பெண்மகளுக்கு தலைவாரி விட்டுக் கொண்டிருக்கிறார்கள், தலை சீவுகிறார்கள். நாம் நிறைய இடத்தில் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் சம்பவத்தை. தலையை சீவுகிறார்கள். சீவக்கூடிய சமயத்தில் இர் சகதத்தில் மிதரா, அவர்கள் அந்த சீப்பு அப்படியே கீழே விழுகிறது. மின் யதைஹா, மாஷித்தாவுடைய கையிலிருந்து சீப்பு கீழே விழுந்துருச்சு. சீப்பு கீழே விழுந்த உடனே ஃபகாலத், மாஷித்தா அவர்கள் சொன்ன வார்த்தை பிஸ்மில்லா, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு இதை எடுக்கிறேன் என்று எடுக்கிறாங்க. எடுக்கும் பொழுது பிஸ்மில்லா அப்படின்ற வார்த்தையை சொல்லி எடுக்கிறாங்க. இந்த வார்த்தை ஃபிரௌனுடைய பிள்ளைக்கு புதுமையாக இருக்கிறது. ஏன் அன்றைய காலகட்டத்தில் ஃபிரௌன் நான் தான் இறைவன் என்று மக்களிடத்திலே போதித்துக் கொண்டிருந்தான். என்னை தான் வணங்க வேண்டும், நான் தான் இறைவன் என்ற ஆணவத்தில் திரிந்தான். எல்லோரும் என்னை தான் இறைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த மமதையில் வாழ்ந்து கொண்டிருந்தான் ஃபிரௌன். ஃபகாலத் லஹா இப்னத்து ஃபிரௌன், உடனே அந்த ஃபிரௌனுடைய பிள்ளை கேட்குது, அபி, ஏன் வாப்பாவா, இப்ப நீ வார்த்தை சொல்லி எடுத்தாயே, அதனுடைய நோக்கம் என்ன, எனது வாப்பாவா? உடனே மாஷிதா அவர்கள் சொன்னார்கள், காலத், அவர்கள் சொல்றாங்க, லா, உன்னுடைய வாப்பா ஃபிரௌன் ஒன்றும் இறைவன் இல்லை, உனது வாப்பா ஃபிரௌன் ஒன்றும் இறைவன் இல்லை, வலாக்கின் ரப்பி வ ரப்பு அபீகில்லா, என்னுடைய இறைவனும் உனது தந்தையான ஃபிரௌனுடைய இறைவனும் அல்ல, உன் தந்தை இறைவன் அல்ல. இந்த வாசகத்தை கேட்டவுடன் அவர்களுக்கு மிகவும் புதுமையாக இருக்கிறது. என்ன சொல்றாங்க? காலத் உக்பிருஹு பிதாலிக், நான் இதை போய் வாப்பாட்ட சொல்லவா? நீ என்ன வாசகம் சொன்னாயோ, என் வாப்பா இறைவன் இல்லை, என் தந்தை இறைவன் இல்லை, எம்முடைய இறைவனும் என் தந்தையுடைய இறைவனும் அல்லாஹ் என்று ஒரு பெயரை சொல்கிறேன், இதை நான் சென்று எனது தந்தையிடத்தில் சொல்லவா என்று கேட்கும் பொழுது காலத் நஅம், ஆம். எவ்வளவு தைரியம் பாருங்க. போய் சொல்லு. ஃபிரௌன் எப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஆட்சி செய்தவன் என்று நாம் வரலாற்றில் படித்திருக்கிறோம். இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்வார்கள், அவன் கொடுமை செய்ததில் ஒரு விதத்தை பதிவு செய்யும் பொழுது, ஒரு ஆண் பிள்ளையால் தனக்கு பாதிப்பு வரப்போகிறது என்று தெரிந்தவுடன் எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொலை செய்தான். அதில் ஒரு வரலாற்றை இமாம் அவர்கள் பதிவு செய்வாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நிறைமாத கர்ப்பிணியை ஆடைகள் கலற்றப்பட்டு அப்படியே மரத்தில் இரண்டு கைகளும் அப்படியே தூக்கி அவர்களை கால்களை விரித்து கட்டி ஆடை இல்லாமல் அப்படியே ஈட்டிகளை அப்படியே செதுக்கி அந்த பெண்ணுடைய இரண்டு தொடைகளுக்கும் கீழாக இரண்டு ஈட்டியை குத்த வைத்து, அந்த பெண்ணுடைய பிறப்புறுப்புக்கு கீழாக ஒரு ஈட்டியை குத்த வைத்து, நிறைவான கர்ப்பிணி, இன்னும் சில மணித்துளியில் குழந்தை பிறந்துவிடும், பிறக்கக்கூடிய அந்த குழந்தை அப்படியே தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளியாகி பிறப்புறுப்புக்கு நேராக இருக்கக்கூடிய ஈட்டியில் அந்த குழந்தை குத்தும், அந்த தாய் அதில் காலை வச்சு இறங்கும். இந்த மாதிரி தண்டனை எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருப்போமா? இப்படிப்பட்ட இரக்கமே படாமல் கொலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் எந்த கட்டத்திற்கும் இறங்கி கொலை செய்யக்கூடியவன் ஃபிரௌன். அந்த ஃபிரௌன்ட்ட போய் நான் சொல்லவா? நாம கொஞ்சம் யோசிப்போமா இல்லையா?
எந்த விதமான ஒரு தயக்கமும் இல்லாம சொன்னாங்க, நான் போய் சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போய் சொல்லு. உடனே அந்த குழந்தை, அந்த பிள்ளை போய் சொல்லுகிறது. சொன்ன உடனே ஃபிரௌன் மாஷித்தா அவரை அழைக்கிறான். யா ஃபுலானா, ஓ இன்னாருடைய மகளே, இங்க வா. ஃபைன்னலகி ரப்பன் கைரி, என்ன உனக்கு நான் அல்லாத வேறொரு இறைவன் இருக்கிறானா? ஃபிரௌன் கேட்கிறான். ஃபிரௌனுடைய மகளிடத்தில் வீரமாக பேசிவிட்டார்கள். ஃபிரௌனை நேரடியாக கொண்டு கேட்கிறான், அப்படி சொன்னியா, நான் அல்லாமல் உனக்கு வேறொரு இறைவன் இருக்கிறானா? ஒரு கணம் நாம் யோசிப்போமா இல்லையா? மாஷித்தா அவர்கள் சொன்னார்கள், காலத் நஅம் ரப்பி வ ரப்புக அல்லாஹ், ஆம், என்னுடைய இறைவனும் உன்னுடைய இறைவனும் அல்லாஹ். இதை கேட்ட உடனே எப்படி இருக்கும் ஃபிரௌனுக்கு? கோபம் தலைக்கேறுகிறது, உச்சத்தில் கோபத்தில் அப்படியே கொந்தளிக்கிறான். உடனே என்ன செய்கிறான் என்று சொன்னால், ஃபஅமர பிபகரத்தின் மினன் நுஹாசின், அதாவது எப்படி சொல்வதாக இருந்தால் ஒரு பெரிய ஒரு குழி, விளக்கத்துக்கு சொல்வதாக இருந்தால் ஒரு மாட்டினுடைய உருவத்தை போன்றிருக்கக்கூடிய ஒரு குழி அல்லது பெரிய ஒரு சட்டி என்று சொல்லலாம். நெருப்பு குண்டம், நாம் விளங்குவதற்காக சொன்னால் நெருப்பு குண்டம். அந்த நெருப்பு குண்டத்தை தீமூட்டி ஏற்படுத்த சொல்கிறான். பெரிய நெருப்பு குண்டம். நெருப்பு குண்டத்தை ஏற்படுத்த பிறகு சும்ம அமர பிஹா அன் துல்காஹிய அவுலாதுஹா ஃபீஹா. இப்ப என்ன சொல்றான்னா, மாஷித்தா அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்க, ஒரு 6 பிள்ளைங்க இருக்கிறாங்க. இப்ப அந்த பிள்ளைகள்லாம் பிடிச்சு அந்த நெருப்பு குண்டத்துல போட சொல்றான். தாய்க்கு எப்படி இருக்கும்? நெருப்பு குண்டத்துல தூக்கி போடு. ஏன் அந்த தாய் பயப்படுவார்கள் என்று பிடிச்சு போடு. ஒவ்வொரு பிள்ளையா என்ன செய், பிடிச்சு போடு. இப்ப அந்த தாய் என்ன செய்வார்கள்? நம்முடைய தாய்மார்கள் என்ன சொல்வார்கள்? என்ன நிலைமை இருக்கும்? ஒரு தாயுடைய பாசம் எப்படி இருக்கும்? அந்த தாய் சொன்னார்கள், காலத் லஹு, ஃபிரௌனத்தில் பேசினார்கள், இன்னலி இலைக்க ஹாஜத், இன்னலி இலைக்க ஹாஜத்தன், எனக்கு உன்னிட்ட ஒரு தேவை இருக்குது, ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட், ஒரு கோரிக்கை நான் உன்னிடத்துல வைக்கிறேன். ஃபிரௌன் கேட்கிறான், கால வமா ஹாஜத்துக்கி, உன்னுடைய அந்த கோரிக்கை என்ன, என்ன தேவை இருக்கு என்னட்ட உனக்கு சொல்லு. சொன்னார்கள், இப்படி ஒரு பதிலை எந்த பெண்ணாவது சொன்னதாக நாம் வரலாற்றில் பார்க்க முடியுமா என்று சிந்தனை செஞ்சு பாருங்கள். சொன்னார்கள், காலத், சொன்னார்கள், உஹிப்பு அன் தஜ்மஅ இதாமி வ இதாம வலதி ஃபீ தௌபின் வாஹிதின்.
என்னைய போட்டு எரிச்சிருவ, என் குழந்தையும் போட்டு எரிச்சிருவ, எரிச்சதற்கு பிறகு என்னுடைய எலும்புகள் சாம்பல்கள், என் பிள்ளையுடைய எலும்புகள் சாம்பல்கள் எல்லாத்தையும் ஒரே துணியில் என்ன செய், அப்படியே கஃன் செஞ்சு தஃபன் செய். ஒரே துணியில என்னுடைய எலும்பையும் என் பிள்ளையுடைய எலும்பையும் ஒன்னா கட்டி புதைச்சிரு. இதுதான் என்னோட கோரிக்கை. ஃபிரௌனுக்கு எப்படி இருக்கும்? கொஞ்சம் கூட அசரல, கொஞ்சம் கூட அசரல. உடனே கால ذَلِكَ லக்கி அலைனா மின் ஹக். ஓகே, அது என் மேல கடமை, நான் நீ சொன்னதை போன்று செஞ்சிடுறேன். அந்த இடத்துல எவ்வளவு நல்லவனா இருக்கான் பாருங்க ஃபிரௌன். நீ சொன்னதை நான் செஞ்சிடுறேன். ஆனா அவங்க கொஞ்சம் கூட அசரல. என்னுடைய எலும்புகள் சாம்பல்கள், பிள்ளையுடைய எலும்புகள் சாம்பல்கள் எல்லாத்தையும் ஒரே துணியில கட்டி என்ன செஞ்சிருந்தீங்க, புதைச்சிரு. அவனும் அதை ஏற்றுக்கொள்கிறான். ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு கால உடனே ஃபிரௌன் சொல்கிறான், பிடிச்சு என்ன செய்யுங்க, ஒண்ணு ஒண்ணா போடுங்க. உடனே என்ன செய்கிறான் என்று சொன்னால் ஒவ்வொரு குழந்தையாக பிடிக்கிறார்கள், பிடித்து பிடித்து போடுகிறார்கள். வாஹிதன் வாஹிதன் இலா, அதன் பக்கமா ஒண்ணு ஒண்ணா பிடிச்சு போடுறாங்க. ஒண்ணு ஒண்ணா பிடிச்சு உள்ளதுக்கு போட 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 ஒவ்வொரு குழந்தையும் அப்படியே கண்ணுக்கு முன்னால் கருகி இறப்பதை பார்க்கக்கூடிய தாயுடைய உள்ளம் எப்படி இருக்கும்? மாஷித்தா அவங்க கண்ணுக்கு முன்னால பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு குழந்தையும் எரிந்து கொண்டே இருக்கிறது. அனின்தஹா ذَلِكَ இலா சபிய்யின் லஹா முர்தஇன். எல்லா குழந்தையும் போட்டாச்சு, ஒரே ஒரு குழந்தை இருக்கிறது, கை குழந்தை, முர்தஇன், பால் குடி மரவடிக்கப்படாத ஒரு பச்சிளம் குழந்தை. மாஷித்தா அவர்கள் மார்போடு அணைத்து வைத்திருக்கிறார்கள். அதை காவலாளி பிடுங்குகிறான் பிறரும் கட்டளையின் அடிப்படையில். பிடுங்கி நெருப்பில் போடுவதற்காக முற்படும் பொழுது எந்த ஒரு தாயாக இருந்தாலும் பெற்றெடுத்த அந்த பச்சிளம் குழந்தையின் மீது தனிப்பட்ட ஒரு பாசம் இருக்குமா இல்லையா? இன்னும் பால் கூட மறக்கடிக்கப்படவில்லை. பிடுங்கும் பொழுது மாஷித்தா அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு நெருடல் வருகிறது. என் குழந்தை இன்னும் உலகத்தை முழுசாக பார்க்கவில்லை, என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று புரியாத ஒரு நிலைமையில் இருக்கக்கூடிய பச்சிளம் குழந்தை, இன்னும் ஒன்றும் புரியல, என் குழந்தைக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. பச்சை பிள்ளைக்கு ஏதோ ஒரு தவறு செஞ்சுட்டா அடிச்சா கூட ஏன் அடிச்சாங்கன்னு புரியாது, அழுகும், திரும்ப அம்மாட்ட தான் போகும். அப்படி என்ன செய்தாலும் கண்டித்தாலும் புரியாமல் இருக்கக்கூடிய பால் குடி மரக்கடிக்கப்படாத ஒரு குழந்தையை விடுங்கும் பொழுது எந்த ஒரு தாயா இருந்தாலும் அந்த நேரத்தில் அந்த நிமிடத்தில் அவர்கள் ஆடத்தான் செய்வார்கள். மாஷித்தா அவர்களுக்கும் சில ஆட்டம் காணுகிறது. சுபஹானல்லாஹ், சிந்தனை செஞ்சு பாருங்க. தன்னுடைய எல்லா குழந்தைகளையும் கண்ணுக்கு முன்னால் தியாகம் செஞ்சுட்டாங்க. ஆனா அந்த ஒரு குழந்தை பிடுங்கும் பொழுது என்ன செய்வது என்று அப்படியே திணறுகிறார்கள்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இத்தனை குழந்தைகளை தியாகம் செய்த அந்த தாயினுடைய அந்த ஈமானை வீணடிப்பானா? கண்டிப்பாக வீணடிக்க மாட்டான். அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுங்கோல் ஆட்சியாளராக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு என் குழந்தையை நீ நெருப்பில் போட்டாலும் பரவாயில்லை, அல்லாஹ் தான் இறைவன் என்று வீரமாக நின்ற அந்த பெண்மணி, கண்ணுக்கு முன்னால் இத்தனை குழந்தைகளை தியாகம் செய்த அந்த பெண்மணி, இந்த ஒரு குழந்தையின் விஷயத்தில் கொஞ்சம் அவர்கள் அப்படியே அசையும் பொழுது அல்லாஹ்வுடைய ஈமானை உறுதிப்படுத்தினால் அவர்கள் அணைத்து வைத்திருந்தார்கள், அவர்கள் அணைத்து வைத்திருந்தார்கள். உடனே அதை பிடுங்கும் பொழுது இவர்கள் அப்படியே கொஞ்சம் தடுமாறும் பொழுது அல்லாஹ் அந்த குழந்தையை பேச வைத்தான். இதுவரைக்கும் பேசாத பச்சிளம் குழந்தை தெளிவாக பேசுகிறது, தெளிவாக பேசுகிறது. யா உம்மா, எனது தாயே, இக்தஹமி ஃபஇன்ன அதாப துன்யா அஹ்வனு மின் அதாபில் ஆஹிரா ஃபக்தஹமத். எனது தாயே, இந்த உலகத்தினுடைய வேதனை என்பது நாளை மறுமையுடைய வேதனையை விட மிக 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 கடுமையானது. இந்த உலகத்துடைய வேதனையை விட மறுமையுடைய வேதனை மிகவும் கடுமையானது. யா உம்மா, என் தாயே, இந்த உலகத்துடைய வேதனை என்பது மறுமையுடைய வேதனையை காட்டிலும் மிகவும் எளிமையானது என்று சொன்ன உடனேயே அந்த குழந்தையோடு மாஷிதா அவர்களும் அந்த இடத்துல தன் உயிரை அவர்கள் விடுகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படிப்பட்ட ஒரு ஈமானை அவர்கள் கொடுத்தார்கள் என்று பாருங்கள். இந்த செய்தி அறிவிக்கக்கூடிய அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லும் பொழுது, சிறு வயதில் பேசிய குழந்தைகள் 4 குழந்தைகள் என்று கடைசியாக சொல்லும் பொழுது, ஒன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம், இரண்டாவது ஜுரைஜ் என்பவருடைய கற்பொழுக்கத்தை நிரூபிப்பதற்காக வேண்டி பேசிய அந்த பச்சிளம் குழந்தை, அதே போன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கற்பொழுக்கம் பற்றி சாட்சி கூறிய ஒரு குழந்தை, நான்காவதாக இந்த மாஷித்தா அவர்களுடைய அந்த பால் மறக்கடிக்கப்படாத அந்த குழந்தை என்பதாக அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். முஸ்னத் அஹமதில் 2821வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்படுகிறது. ஆக அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, இந்த வரலாற்று செய்தியிலிருந்து நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், எவ்வளவு நெருக்கடிகள் எங்களுக்கு கொடுக்கப்பட்டாலும், குடும்ப ரீதியாக சமூக ரீதியாக எவ்வளவு நெருக்கடிகள் எங்களுக்கு கொடுக்கப்பட்டாலும், எம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் வேரூன்றி உறுதியாக நிற்க வேண்டும். நாளை மறுமையுடைய வேதனை என்பது மிகவும் கடுமையானது உலகத்துடைய வேதனையை காட்டிலும். இந்த உலகத்தில் என்னதான் வேதனை செய்ய முடியும்? மிஞ்சி மிஞ்சி போனால் உயிரை எடுக்க முடியும், வேற என்ன செய்ய முடியும்?
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம உடலிலிருந்து ரூஹை எடுத்து விட்டால் அந்த உடலை கொத்தி கூறு போட்டாலும் எரித்தாலும் எந்த விதமான ஒரு இன்னலுக்கும் நமது ரூஹ் ஆளாக போவதல்ல. அப்ப இந்த உலகத்தினுடைய வேதனை என்பது மறுமையுடைய வேதனையை விட மிக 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 எளிமையானது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில வேதனைகள், சில மிரட்டல்கள், சில விஷயங்களுக்காக வேண்டி நமது மார்க்கத்தை இழந்துவிடக் கூடாது. நாளை மறுமையை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மறுமையுடைய தண்டனை மிகவும் கடுமையானது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைய கை சேதம் என்ன? இந்த உன்னதமான மார்க்கத்தை சாதாரணமான உலக இன்பங்களுக்காக, ஒரு சாதாரண ஒரு ஆசை வார்த்தை பேசிய ஒரு ஆணுக்காக, ஒரு சாதாரண ஆசை வார்த்தை பேசிய ஒரு பெண்ணுக்காக இந்த மார்க்கத்தை விட்டு விட்டு அவர்கள் முற்றிலுமாக மாறி மற்ற மாற்றார்களை போன்று திருமணத்திற்காக வேண்டி வாழக்கூடிய பெண்கள், மாறக்கூடிய ஆண்கள் எத்தனை நபர்களை பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க. இந்த மாஷித்தாவுடைய வரலாற்றை எல்லாம் அவர்கள் படித்தார்களா? எப்படிப்பட்ட ஒரு விஷயம், எப்படிப்பட்ட ஒரு ஈமான்! சாதாரணமா எனது மார்க்கத்திற்கு வந்தா, எனது கொள்கைக்கு வந்தா நான் உன்னை திருமணம் செய்து விடுவேன் என்று சொன்னால் இஸ்லாமிய பெண்கள் சர்வசாதாரணமா தூக்கி போட்டு போறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, கணவர் இஸ்லாம் அல்லாதவராக இருப்பார், பெண்கள் அந்த பெண் இஸ்லாமியராக இருப்பார்கள். சொல்லக்கூடிய பேட்டி கொடுக்கக்கூடியது என்ன? அவருடைய கொள்கையில அவர் இருப்பார், என் கொள்கையில நாங்க இருப்போம். அவர் என்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டார், நான் அவரை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். உங்களுடைய திருமணமே முதலில் செல்லாது, திருமணமே முதலில் செல்லாது. அது அனைத்தும் விபச்சாரம். ஒன்று சென்ற விபச்சாரம், அது அனைத்தும் ஹராம். ஆனா தெளிவா என்ன செய்றாங்க? நாங்க எங்க இதுல இருப்போம், அவங்க அதுல இருப்பாங்க. உங்களுக்கு யார்கிட்ட மார்க்கம் படிச்சீங்க? யார்கிட்ட போய் நீங்க மார்க்கத்தை படிச்சுட்டு வந்தீங்க? யார் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தது? யார் உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை அனுமதித்தது? கேவலமா இல்லையா? ஒரு மார்க்கத்தை அணுக தெரியவில்லை, ஆனா என்ன செய்யறோம்? நாங்க வந்து இஸ்லாமியராக இருக்கிறோம் அப்படின்னு மார்க்கத்தை கொள்கிறோம். கேட்டா கலப்பு திருமணம் எங்க இஸ்லாத்துல இருக்குது? எங்க இஸ்லாத்தில் இருக்கிறது? அந்த நிக்காகை முதல்ல செல்லாத, அந்த நிக்காக அனுமதிக்கப்பட்டதே இல்லை. அல்லாஹ்விடத்தில் அது கல்யாணமே கிடையாது. ஆனா இது மிகப்பெரிய ஒரு தண்டனைக்கு உள்ளாக்கப்படும். இப்போ ட்ரெண்ட் ஆயிடுச்சு. எந்த அளவுக்குன்னு சொன்னா, முன்னால பெண்கள் அப்படியே அந்த கணவராக யாரை அவர்கள் தேர்ந்தெடுத்தார்களோ அவர்களுடைய அந்த மதத்திற்கு போவது மாறி போய், இப்ப நான் வந்து அவருடைய மதத்துக்கெல்லாம் போகல, நான் என்னுடைய இஸ்லாத்தில் தான் இருக்கிறேன். அட முட்டாள், அட முட்டாளே, எப்படிப்பட்ட ஒரு வடிகட்டின முட்டாளுடைய பேச்சு இது! இஸ்லாமிய மார்க்கம் அனுமதிக்கிறதா? இன்னைக்கு கூட தராவியில் ஓதப்பட்ட ஒரு ஆயத்தில் சொல்லக்கூடிய விஷயம், அவர்கள் உங்களை ஆச்சரியமூட்டக்கூடியதாக இருந்தாலும், ஒரு இஸ்லாம் அல்லாதவர், மூமின் அல்லாதவர் ஆச்சரியப்படுத்தக்கூடியதாக இருந்தாலும், அல்லது ஆச்சரியப்படுத்தக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும், அந்த ஆயத்தில் விரிவா வரும்.
அவர்கள் நீங்கள் திருமணம் செய்யக்கூடாது. அவர்கள் இஸ்லாத்தில் இல்லாதவர்கள் திருமணம் செய்யக்கூடாது. அவர்களோ யதுஊ இலன் நார், நரகத்தின் பக்கம் அழைக்கிறார்கள். அல்லாஹ் யதுஊ இலல் ஜன்னah, அல்லாஹ் உங்களை சொர்க்கத்தின் பக்கம் அழைக்கிறார். அவர் சிந்தனை செஞ்சு பாருங்க, அல்லாஹ்வுடைய தெளிவான குர்ஆன் வசனம் இருக்கு. அப்படி எவ்வளவு அழகிலும் அந்தஸ்திலும் செல்வத்திலும் அவர்கள் உயர்ந்தவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு மூமினான ஒரு அடிமை பெண் சிறந்தவன் அல்லாஹ் பேசுவான். ஒரு மூமினான அடிமை ஆண் சிறந்தவன். அவர்கள் உங்களை நரகத்தின் பக்கம் அழைக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் பதிவு செய்வான். ஆனால் அல்லாஹ் உங்களை சொர்க்கத்தின் பக்கம் அழைக்கிறான். ஆனால் அந்த உலகத்துடைய அற்பமான சுகத்திற்காக ஒரு சில ஆண்டுகள் வாழக்கூடிய அற்ப இந்த இன்பமான அழியக்கூடிய உலகத்திற்காக இந்த உன்னதமான மார்க்கத்தை விட்டு செல்கிறோம். மாஷித்தா அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு ஈமானிய உறுதியில் இருந்தார்கள் என்பதை நாம் இங்கு விளங்க வேண்டும். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும், எப்படிப்பட்ட நிலைமை நமக்கு ஏற்பட்டாலும், எக்காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலும் இந்த மார்க்கத்தை விட்டு தடம் புரண்டு விடக்கூடாது, தடம் புரண்டு விடக்கூடாது. அப்படிப்பட்ட உறுதியான ஒரு ஈமானை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்தருள வேண்டும் என்று அல்லாஹ் அதிகமாக பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட உறுதியான ஈமானை அல்லாஹ் தந்தருவானாக. இதை கேட்டும் அதன் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. هذا ما عندي وإن كنت الله أقول قولي هذا أستغفر الله لي ولكم أستغفر الله وأنتم. السلام عليكم ورحمة الله وبركاته.